புதிதாக ஸ்கூட்டி பைக் வாங்குகிறீர்களா? இன்று முதல் மத்திய அரசு கொண்டு வந்த புதிய ரூல்ஸ். மோட்டார் சைக்கிளில் பயணம் செய்பவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் இன்று ஜனவரி ஒன்று முதல் தயாரிக்கப்படும் அனைத்து புதிய இருசக்கர வாகனங்களுக்கும் ஏபிஎஸ் எனப்படும் ஆன்டி லாக் பிரேக்கிங் சிஸ்டத்தை மத்திய போக்குவரத்து அமைச்சகம் கட்டாயமாக்கியுள்ளது. இந்த கட்டுப்பாடுகளை தளர்த்த வேண்டும் என்று ஆட்டோமொபைல் நிறுவனங்கள் கோரிக்கை வைத்துள்ளன. ஆனால் மத்திய அரசு இந்த கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டது. இந்த விதிமுறை என்ஜின் திறன் பாராமல் அனைத்து வகை இருசக்கர வாகனங்களுக்கு பொருந்தும் என தெரிவித்துள்ளது. மேலும் இருசக்கர வாகனங்களை வாங்கும்போது இந்திய தர நிர்ணய அமைப்பின், அதாவது பிஐஎஸ்ஸின் பரிந்துரைக்கப்பட்ட விதிமுறைகளுக்கிணங்க இரண்டு தரமான தலைக்கவசங்கள் உற்பத்தியாளர்கள் கட்டாயமாக வழங்க வேண்டும் என்றும் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த அறிவிப்பின்படி இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் மற்றும் அதற்கு பிறகு உற்பத்தி செய்யப்படும் அனைத்து மாடல் எல் டூ வகை வாகனங்களும் I S one four six six four two thousand ten தரநிலைக்கு இணங்க ஆன்டி லாக் பிரேக்கிங் சிஸ்டத்துடன் பொருத்தப்பட்டிருக்க வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. ஆன்டி லாக் பிரேக்கிங் சிஸ்டம் என்பது திடீரென பிரேக் பிடிக்கும் போது சக்கரங்கள் பூட்டப்படுவதை தடுக்கும் வகையான வடிவமைப்பு கொண்ட ஒரு சிறப்பு அம்சமாகும். இது வாகனங்கள் சறுக்குவதையும் விபத்துக்குள்ளாவதையும் கணிசமாக குறைக்கிறது. அரசாங்கத்தின் சமீபத்திய தரவுகளின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் இந்தியாவில் நிகழ்ந்த ஒரு லட்சத்தி ஐம்பத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு சாலை விபத்துகள் கிட்டத்தட்ட இருபது சதவீதம் இருசக்கர வாகனங்கள் சம்பந்தப்பட்டவை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த புதிய விதிமுறைகள் சாலை பாதுகாப்பை மேம்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல சாலை விதிமுறைகளை தடுக்கும் விதமாக ஓட்டுநர் உரிமங்களுக்கு எதிர்மறை புள்ளி முறையை அறிமுகப்படுத்த மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. அதாவது நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் முறை. பல நெகட்டிவ் புள்ளிகளை பெறும் ஓட்டுநர்கள் உரிமை இடைநீக்கம் அல்லது ரத்து செய்யப்படும். அதாவது நீங்கள் ஹெல்மெட் இல்லாமல் வாகனம் ஓட்டுகிறீர்கள், சீட் பெல்ட் இல்லாமல் வாகனம் ஓட்டுகிறீர்கள் என்றால் அதற்கு ஒரு நெகட்டிவ் புள்ளி வழங்கப்படும். இப்படி உங்கள் தவறுக்கு ஏற்ப நெகட்டிவ் புள்ளிகள் வழங்கப்படும். இந்த நெகட்டிவ் புள்ளிகள் ஒரு குறிப்பிட்ட மதிப்பை தாண்டும் போது உங்கள் லைசன்ஸ் இடைக்காலமாக நீக்கம் செய்யப்படும். விதிமீறல்கள் அதிகரிக்கும் பட்சத்தில் லைசன்ஸ் ரத்து செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.